ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய தரமான வீடியோவுக்கான எபிசோடுக்கான சூப்பரான promo விட்டுருக்காங்க. இந்த promo பார்க்கும்போது நம்மளுக்கு அப்படியே மன நிறைவாக இருக்குது. நேற்றுமே நல்ல மன நிறைவாக இருந்துச்சு. பட் Raveena வை வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்கி இருக்கணும் இன்னும். ஏன்னா அவ்வளவு அட்டூழியங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கவனிக்காமல் இதை மட்டும் கவனிச்சிருக்காரு. பரவாயில்ல, இதையாவது கவனிச்சாரே அப்படின்னு ஒரு ஆறுதல் பரிசாவது நம்மளுக்கு கிடைச்சது அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று அர்ச்சனாவுக்கு பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ நான் லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதை போய் பாருங்கள், செம்ம காண்டாக இருக்கும். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து அர்ச்சனாவோட விஷயங்கள் ரீச் ஆகக்கூடாதுன்னே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் அவர்கள் ஃபயரிங்காக வராரு, ரோஸ் பண்ணுறாரு. யாருன்னா புள்ளிக்காங்க அப்படியே ரோஸ் பண்ணுறாரு. காரணம் நாமினேஷன் டிஸ்கஷன். நாமினேஷன் டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து எல்லாருமே பண்ணாங்க. அது வந்து எல்லாருமே ஒத்துக்கணும், எல்லாருமே டிஸ்கஷன் பண்ணாங்க. நம்ம தினேஷும் பண்ணா, அப்புறம் மணியும் பண்ணார், விஷ்ணுவும் பண்ணாங்க, இந்த புலிகங்க எல்லாருமே பண்ணாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு பெருசாக விஷயமா அவர் பார்க்குறாருன்னா, டிஸ்கஸ் பண்ணீங்க ஓகே, ஆனால் அதுக்கு ஏன் காக்ரோச்சுன்னு பேர் வச்சிங்க, அதுதான் அவருக்கு கடுப்பாயிடுச்சு. அப்படி இந்த மாதிரி பட்ட பேர் வச்சிங்கன்னா அப்போ நானும் உங்களுக்கு பட்ட பேர் வைக்கட்டுமான்னு கலாய்க்கிறார். என்னன்னா நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ணக்கூடாது சொல்லியிருந்தேன். மாயா இந்த காக்ரோச்செல்லாம் ஒழிக்கணும்னு சொன்னீங்களே, யார் அந்த காக்ரோச்சுன்னும் போது விக்ரம் வந்து அப்படியே ஒரு மாதிரி இழிப்பார். கேட்டால் இன்னைக்கு இது பாரு பண்ணால் க்யூட்டாக இருக்குன்னு சொன்னாங்க, அதனால நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாரு. ஓ கன்றாவியாக இருக்கியா, ஏன் அப்படி பண்ணுறீங்க? ஆல்ரெடி நீங்கள் டம்மி மிக்சராக இருக்கிறதே வந்துட்டு சகிக்காமல் இவ்வளோ தூரம் இந்த டம்மி மிக்சர் வந்துட்டாரேன்னு சொல்லிட்டு கானில் இருக்காங்க. நீங்கள் வேறு வந்து க்யூட்டாக பண்ணுறேன்னு இந்த சுண்டு வரல வந்து கடிக்கிறது. இன்றைக்கி வந்து இப்படி இப்படி நெளிறாரு. நேற்று வந்து கமல்ஹாசன் ரோஸ் பண்ணுறாரு, இவர் கண்ணாடியை பார்த்து பார்த்து ஏதோ இது பண்ணிட்டு இருக்காரு, என்னையா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்போ அவர் நெளிகிறத பார்த்து நம்ம கமல்ஹாசன் கலாச்சாரார், விக்ரம் நீங்களும் சிரிச்சுட்டு அப்படிலாம் பண்ணல சார் அப்படின்னா உங்களையும் விக்ரம் காக்ரோச்சுன்னு பர்மனெண்ட்டாக முத்திர குத்துருவாங்க, பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் மாயா வந்துட்டு எப்பயுமே அந்தர்பல்ட்டி இப்போலாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல வந்துட்டு எதிர்த்து சொல்லுவாங்க இந்த மாதிரி சார் அந்த மாதிரி சார்னு. இப்போலாம் தெரிஞ்சு போச்சு, சரி இதுக்கு மேலே நம்ம அட்டாக் பண்ணக்கூடாது, நம்ம வந்துட்டு டிஃபெண்ட் மட்டும் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு டிஃபெண்டிங் மோடில் போயிட்டாங்க. சார் அது எந்த தப்பான இன்டென்ஷன்லையும் சொல்லையா தான், எந்த தப்பான இன்டென்ஷன்லையும் சொல்லியா, ஆனால் காக்ரோச் கற்பாம்பூச்சின்னு சொல்லுவாங்களாம். நாங்களும் உங்களை எந்த இன்டென்ஷன்லையும் சொல்ல, வேறு ஏதாவது சொல்லட்டுமா அப்படின்னா எங்களை நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் திருப்பி கேட்போம், கோவம் வருது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கமல்ஹாசனை சொல்லிடுறாரு, அப்படின்னா உங்கள் ஒரு ஒருத்தருக்கும் நான் பேர் வைக்கலாமே அப்படின்னும் போது Raveena, நம்ம விஷ்ணு, அதுக்கப்புறம் நம்ம Poornima, அப்படியே அந்த புள்ளிங்க அப்படியே நிற்கிறாங்க, Nixon எல்லாமே நிற்கிறாங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்துட்டு இல்லை சார் நாங்கள் பேர்லாம் வைக்கல அப்படின்னு போய் சொல்கிறாங்க. இப்போ கமல்ஹாசன் வந்துட்டு ஓ அப்போ அந்த பேர்லாம் தானாக வந்துடுச்சு, அதுவாக வந்துடுச்சு. எப்படி எனக்கும் வந்துட்டு இந்த கமல்ஹாசன் பேர் நான் தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது எல்லாருமே என்னை வந்துட்டு ஐ கமல்ஹாசன் அப்படி கூப்பிட்டாங்களே அந்த மாதிரியா அப்படின்னு கலாய்க்கிறாரு தரமட்டமாக. இவங்களும் அப்படியே மூஞ்சி மாறுது. அதான் அதாவது இவரோட கருத்து என்னென்னா நாமினேஷன் டிஸ்கஷன் பண்ணக்கூடாது, எல்லாருமே பண்ணிட்டீங்க, பட் இந்த மாதிரி ஏன் கேவலமாக பேர்லாம் வச்சு அடைமொழி வச்சு பண்ணுறீங்க அப்படின்னு. கூடவே வந்துட்டு தினேஷை வந்துட்டு கலாச்சாரம் அந்த விஷயத்தையும் கேட்டார்னா சமமாசாக இருக்கும். ஏன்னா தலைவர் ரஜினியோட ஒரு கேரக்டரை அவங்க போட்டுட்டு இருக்கும்போது இவங்க எப்படி வந்து அந்த மாதிரி பேசலாம் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஏன்னா இது தினேஷ கதா கலாச்சாரம் மாதிரி இல்லை, இது வந்து நம்ம தலைவரை கலாச்சாரம் எனக்கு காண்டாயிடுச்சு. ஸோ அதை பற்றியும் கேட்டால் சூப்பராக இருக்கும். ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.